வரலட்சுமியின் வீடு தேடி வந்தாள், என் வீட்டு பூஜை கலசத்தில் அமர்ந்தாள். அமர்ந்து எனது உபசாரம் ஏற்றாள், ஏற்றெனக்கு சௌபாகிய வரமதனை தந்தாள். வரலட்சுமியின் வீடு தேடி வந்தாள், என் வீட்டு பூஜை கலசத்தில் அமர்ந்தாள். அமர்ந்து எனது உபசாரம் ஏற்றாள், ஏற்றெனக்கு சௌபாகிய வரமதனை தந்தாள். வரலட்சுமி தேவி உமக்கு மலர்கள் சமர்ப்பித்தேன், என் பிரிய தேவி உமக்கு வாசனை சந்தனம் பூசினேன். வரலட்சுமி தேவி உமக்கு மலர்கள் சமர்ப்பித்தேன், என் பிரிய தேவி உமக்கு வாசனை சந்தனம் பூசினேன். குங்குமத்தால் போற்றி சொல்லி அர்ச்சனை செய்தேன், என் வரலட்சுமி உனை வணங்கி தோரம் கட்டி கொண்டேன். என் வரலட்சுமி உனை வணங்கி தோரம் கட்டி கொண்டேன். வரலட்சுமி என் வீடு தேடி வந்தாள், என் வீட்டு பூஜை கலசத்தில் அமர்ந்தாள். அமர்ந்து எனது உபசாரம் ஏற்றாள், ஏற்றெனக்கு சௌபாகிய வரமதனை தந்தாள். தூபதீபஹரதியுடன் நிவேத்தியம் தந்தேன், கற்பூரம் சுற்றி கண்களில் ஒற்றி பிரதட்சணம் செய்தேன். தூபதீபஹரதியுடன் நைவேத்தியம் தந்தேன், கற்பூரம் சுற்றி கண்களில் ஒற்றி பிரதட்சணம் செய்தேன். கலகலவென சிரித்தாலே என் வரலட்சுமி, என் இல்லம் சௌபாகியத்தால் நிரம்பி வழிந்ததே. என் இல்லம் சௌபாகியத்தால் நிரம்பி வழிந்ததே. வரலட்சுமி என் வீடு தேடி வந்தாள், என் வீட்டு பூஜை கலசத்தில் அமர்ந்தாள். அமர்ந்து எனது உபசாரம் ஏற்றாள், ஏற்றெனக்கு சௌபாகிய வரமதனை தந்தாள். சாருமதியின் கனவில் வந்து ஆசி தந்தவள், என் நிஜத்தினிலே நேரில் வந்து கருணை செய்பவள். சாருமதியின் கனவில் வந்து ஆசி தந்தவள், என் நிஜத்தினிலே நேரில் வந்து கருணை செய்பவள். அனந்த கோடி நமஸ்காரம் என் வரலட்சுமி, உன் அனுகிரகத்தை என் சொல்வேன் என் குலதேவி. உன் அனுகிரகத்தை என் சொல்வேன் என் குலதேவி. வரலட்சுமியின் வீடு தேடி வந்தார், என் வீட்டு பூஜை கலசத்தில் அமர்ந்தார். அமர்ந்து எனது உபசாரம் ஏற்றார், ஏற்றெனக்கு சௌபாகிய வரமதனை தந்தார். எனக்கு சௌபாகிய வரமதனை தந்தாள்.